Welcome students and viewers. We are in 10th Science Biological section. So இந்த பயாலாஜிக்கல் ஏரியாவில் அலகு 13, அதாவது உயிரினங்களின் அமைப்பு நிலைகள் என்ற லெசன் பார்த்துட்ருக்குறோம். ஸோ இந்த லெசன் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய விறுவிறுப்பான இன்ட்ரெஸ்டிங்கான உங்களுக்கு பிடிச்ச தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, அட்டை உயிரியின் இரத்த ஓட்ட மண்டலம் அல்லது சுற்றோட்ட மண்டலம். வாங்க உள்ள தலைப்பிற்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, சுற்றோட்ட மண்டலம். சரிங்களா? அதாவது அட்டை பூச்சியின் அட்டை உயிரியின் சுற்றோட்ட மண்டலம், அதுக்கு இன்னொரு பேர் இரத்தோட்ட மண்டலம். இப்போ புது புக்கில் எல்லாத்துலேயுமே சுற்றோட்ட மண்டலங்கிற வார்த்தையை அதிகமாக பயன்படுத்துகிறோம், இரத்தோட்ட மண்டலம் அப்படிங்கிற வார்த்தைக்கு பதிலாக. சரிங்களா? ஸோ 13.1.8 அட்டை உயிரியின் சுற்றோட்ட மண்டலம். சரிங்களா? இப்போ இந்த அட்டை உயிரினத்தில் இந்த சுற்றோட்ட மண்டலம் அல்லது இரத்தோட்ட மண்டலம் என்ற அந்த அமைப்புகளின் செயல்பாடுகளை, அதன் வேலைகளை யார் சக்ஸஸ்ஃபுல்லாக சிறப்பாக முடித்து கொடுக்குறாங்க, அதை செய்வித்து குடிக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இரத்த உடற்குழி மண்டலம். அட்டை உயிரினத்தில் இரத்த உடற்குழி மண்டலம் மூலம் அட்டையில் சுற்றோட்டம் நடைபெறுகிறது, இரத்தோட்டம் நடைபெறுகிறது. சரிங்களா? ஸோ இரத்த உடற்குழி மண்டலம் வழியாக அட்டை உயிரினத்தில் சுற்றோட்டம், அதாவது இரத்தோட்டம் நிறைவு பெறுகிறது. இங்கே இப்போ அட்டை உயிரினத்தில் உண்மையான இரத்த குழாய்கள் இல்லை. இப்போ நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா நிறைய இரத்த குழாய் உங்களுக்கு தெரியும். தமனி, சிரை, நுண் தந்துகிகள், தந்துகிகள், இந்த மாதிரி நிறைய படிச்சிருக்கீங்க இல்லையா? மனிதனில் கொஞ்சம் உயர்ந்த விலங்குகள் அனைத்துலையுமே இந்த மாதிரி இரத்த குழாய்கள் இருக்கும். இந்த இரத்த குழாய்கள் அட்டை உயிரினத்தில் இல்லை. மொத்தத்தில் இரத்த குழாய் இல்லை. ஸோ உண்மையான இரத்த குழாய்கள் அட்டை உயிரினங்களில் இல்லை. சரிங்களா? இது தெரியும் நம்மளுக்கு. உண்மையான இரத்த குழாய்கள் அட்டையில் இல்லை. இப்போ அப்போ இரத்த குழாய்கள் இல்லைன்னா அப்போ இரத்த ஓட்ட மண்டலம் அப்படிங்கிற வார்த்தை ஏன் பயன்படுத்துறேன்னு தெரியணும். ஆனால் இதில் இரத்த ஓட்ட மண்டலம் நடைபெறுது. அட்டையில் இரத்த ஓட்ட மண்டலம் நடைபெறுகிறது. இரத்த குழாய்கள் செய்யக்கூடிய வேலையை வேறு ஏதோ ஒரு சிறப்பம்சம் செஞ்சு கொடுக்குது பாருங்க. ஸோ இரத்த குழாய்களுக்கு பதிலாக, அதற்கு பதிலாக இரத்தம் போன்ற திரவத்தால் நிரப்பப்பட்ட இரத்த உடற்குழி கால்வாய்கள் அமைந்துள்ளன. அப்போ இரத்த குழாய் செய்யக்கூடிய வேலையை வேறொரு முக்கியமான அம்சம் செய்யுது. அதற்கு பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா இரத்த உடற்குழி கால்வாய். இரத்த உடற்குழி கால்வாய் தான் ஒரு இரத்த குழாய் செய்யக்கூடிய பணியை அட்டையில் செய்யுது. ரெண்டாவது, இந்த இரத்த உடற்குழி கால்வாய்க்கு உள்ளே பார்த்தீங்கன்னா, சரிங்களா, ரத்தம் மாதிரி ஒரு திரவம் இருக்குது. இரத்த உடற்குழி கால்வாயானது ஹீமோசீலிக் சேனல்னு சொல்லுவோம். ஹீமோசீலிக் சேனல். இந்த இரத்த உடற்குழி கால்வாயானது இரத்தம் போன்ற திரவத்தால் நிரப்பப்பட்டுள்ளது. எனினும் இது இரத்த குழாய் செய்யக்கூடிய அதே வேலையை இந்த இரத்த உடற்குழி கால்வாயும் செய்கின்றது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த உடற்குழி திரவமானது, அதாவது அந்த உள்ளே இருக்கக்கூடிய ரத்தம் போன்ற திரவம் இரத்த உடற்குழி கால்வாய்கள் உள்ள இருக்கு இல்லைங்களா, அந்த திரவம் வந்து அந்த உடற்குழி திரவமானது ஹீமோகுளோபினை கொண்டுள்ளது. முக்கியமான வார்த்தை, சரிங்களா? ஹீமோகுளோபின் அப்படிங்கிற ஒரு அம்சம் அட்டை உயிரினத்தினுடைய ரத்தத்தில் இருக்குது, அது நமக்கு தெரியணும். ஓகே, உடற்குழி திரவமானது ஹீமோகுளோபினை கொண்டுள்ளது. இந்த ஹீமோகுளோபின் அப்படிங்கிறது ஒரு நிறமி. இப்போது உயர்நிலை விலங்குகளை குறிப்பிட்டு சொல்லப்போனால் மனிதன் போன்ற உயர்நிலை விலங்குகளில் ரத்தம் காணப்படுகிறது. ரத்தத்துக்குள்ளே ஹீமோகுளோபின் என்ற அந்த நிறமி காணப்படுகிறது. ஹீமோகுளோபின் என்ற நிறமி சிவப்பு நிறத்தில் உள்ளது. ஸோ அந்த சிவப்பு நிறத்தில் உள்ள ஹீமோகுளோபின் நிறமி ரத்தத்தில் கரைந்துள்ளதால் ரத்தம் சிவப்பு நிறத்தை தருகிறது. ஸோ இதே ஹீமோகுளோபின் என்ற நிறமி அட்டை உயிரினத்தினுடைய இரத்தத்திலும் ரத்தம் போன்ற உடற்குழி திரவத்தில் காணப்படுகிறது. சரி, உடற்குழி திரவமானது ஹீமோகுளோபினை கொண்டுள்ளது. கூடவே சுற்றோட்ட மண்டலத்தில் 4 நீண்ட கால்வாய்கள் உள்ளன. இன்னொரு அம்சம் இது 4 தெரியுது. சுற்றோட்ட மண்டலத்தில், அதாவது இரத்தோட்ட மண்டலத்தில், மண்புழுவின் சுற்றோட்ட மண்டலத்தில், மண்புழுவின் இரத்தோட்ட மண்டலத்தில் 4, சரிங்களா, 4 நீண்ட நீளமாக இருக்கக்கூடிய கால்வாய்கள் உள்ளன. 4 நீளமாக இருக்கக்கூடிய கால்வாய்கள், இதுதான் முக்கியம், இதுவும் தெரியணும். மண்புழுவின் இரத்தோட்ட மண்டலத்தில் அல்லது சுற்றோட்ட மண்டலத்தில் 4 நீண்ட கால்வாய்கள் உள்ளன. இப்போ ஒரு கால்வாய் எங்கே இருக்குன்னு பாருங்க. ஒரு கால்வாய் உணவு பாதையின் மேல்புறமாக உள்ளது. இப்போ முதல்ல 2 கால்வாய் எடுத்துக்கலாம். மொத்தம் 4 நீண்ட கால்வாய் இருக்கு இல்லைங்களா, அதில் முதல்ல இருக்க 2 எடுத்துக்கலாம், கடைசியில் இருக்க 2 வேறு இடத்துல இருக்குது, கொஞ்சம் பாருங்க. ஸோ அதில் முதல் நீண்ட கால்வாயானது உணவு பாதையின் மேல்புறமாக காணப்படுகிறது. இதுதான் முக்கியம். அந்த முதல் நீண்ட கால்வாயானது உணவு பாதையின் மேலாக, உணவு பாதைங்கிறது அந்த வாயில தொடங்கி மலத்துளை வரைக்கும் அந்த உணவு செல்லக்கூடிய பாதையை உணவு பாதை. அப்போ அட்டை பூச்சியில் அந்த உணவு செல்லக்கூடிய உணவு பாதைக்கு மேல்புறமாக, அதாவது முதுகுப்புறமாக, சட்டம் அந்த மேலுங்கிற வார்த்தை துல்லியமாக சுட்டி காட்டணும். அப்போ அந்த அட்டை உயிரினத்தின் உணவு பாதைக்கு மேல்புறமாக ஒரு நீண்ட கால்வாயும், அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய ரெண்டாவது கால்வாய் மற்றொரு நீண்ட கால்வாய் உணவு பாதையின் கீழ்ப்புறமாக உள்ளது. ரெண்டு தெரியணும். இப்போ ஃபஸ்ட்டு ரெண்டு முடிஞ்சதுங்களா? முதல்ல இருக்கக்கூடிய நீண்ட கால்வாய் உணவு குழாய்க்கு மேலே, மற்றொரு நீண்ட கால்வாய் உணவு பாதைக்கு கீழ்ப்புறமாக உள்ளது. இப்போ ரெண்டு முடிஞ்சதுங்களா? மொத்தம் 4 நீண்ட கால்வாய் இருக்குது. ஃபஸ்ட்டு ரெண்டு முடிஞ்சது. அப்போ உங்களுக்கு இன்னொரு டவுட் வரும், சரிங்க சார் நீங்கள் சொல்கிற கரெக்டு, அந்த மீதம் இருக்கிற ரெண்டு கால்வாய் எங்கே சார் இருக்குது அப்படின்னு கேட்குறீங்க. இருக்குது, அதுவும் இருக்குது, அதுவும் செயல்படுகிறது. அது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மற்ற இரண்டு கால்வாய்களும், மீதமுள்ள இரண்டு நீட்ட கால்வாய்களும் உணவு பாதையின், நல்லா பாருங்க இந்த கீ பாயிண்ட், உணவு பாதையின் இரண்டு பக்கங்களிலும், அதாவது பக்கவாட்டில், இது வந்து சைடில் இருக்கும், பக்கவாட்டில் இரு பக்கங்களிலும் அமைந்துள்ளன. ஸோ மீதமுள்ள இரண்டு கால்வாய்களும் உணவு பாதையின் இரண்டு பக்கங்களிலும், அந்த முதல்ல இருக்கிறதுல ஒன்று மேலே இருந்துச்சு, ஒன்று கீழே இருந்துச்சு, அந்த ரெண்டு முடிஞ்சது. மீதம் இருக்கிற ரெண்டுமே உணவு குழாயின் இரண்டு பக்கம் பக்கவாட்டில் இரு பக்கங்களிலும் அமைந்துள்ளன. ஸோ இந்த இரண்டு கால்வாயும் அந்த பக்கவாட்டில் உணவு பாதையின் இரண்டு பக்கங்களிலும், அதாவது பக்கவாட்டில் உள்ள அந்த இரண்டு நீண்ட கால்வாய் இருக்கு இல்லைங்களா, ஸோ அதுக்குள்ள உட்புறத்தில் வாழ்வுகள் உள்ளன. உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? அதாவது நம்ம உயர்ந்த இருக்கக்கூடிய உயர்ந்த விலங்குகளில் பாலூட்டிகளில் இதயம் வந்து 4 அறைகள் கொண்டது. அந்த இதயத்துக்குள்ளே நிறைய வாழ்வுகள் பார்த்துருப்பீங்க இல்லைங்களா? மூவிதழ் வாழ்வு, ஈரிதழ் வாழ்வு, பிறைச்சந்திர வாழ்வு, இந்த மாதிரி நிறைய வாழ்வுகள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வாழ்வுகள் எல்லாம் பார்த்துருக்கீங்க. ஸோ அதே மாதிரி இரத்த குழாய்க்குள்ளேயுமே சில உயிரினங்களுடைய இரத்த குழாய்க்குள்ளே வாழ்வுகள் இருக்குது சரிங்களா? அந்த வாழ்வுகளோட மிக முக்கியமான பொது பணி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரத்தமானது எப்பவுமே முன்னோக்கி பாயும், முன்னோக்கி தான் ரத்தம் போகும். ஏன்னா அந்த முன்னோக்கி செல்லக்கூடிய உந்து விசையை இதயம் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும்.
இப்போ அந்த முன்னோக்கி போகிற ரத்தம் திடீர்னு விபத்தாகி பின்னோக்கி வந்துச்சுன்னா சரியான அளவு ரத்தம் உறுப்புகள் போகாத, உறுப்புகள் செயல்படாமல் ஸோ அந்த உயிரினங்கள் இறக்க நேரிடலாம் அல்லது உடம்புல வலு இல்லாமல் போயிடும். ஸோ அதனால ரத்தம் தேவையில்லாமல் அன்னெசரியாக பின்னோக்கி பாய்வதை அந்த வால்வுகள் துல்லியமாக கட்டுப்படுத்தும். அதனால அந்த இரண்டு பக்கங்கள் இருக்கக்கூடிய அந்த பக்கங்களில் பக்கவாட்டில் காணப்படக்கூடிய அந்த நீண்ட கால்வாய்க்குள்ள வால்வுகள் உள்ளன. அந்த வால்வுகள் என்ன பண்ணும்னா ஸோ ரத்தம் பின்னோக்கி பாய்வதை அட்டை உயிரினங்களில் தடுக்கிறது. சரிங்களா? அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த இரண்டு கால்வாய்களுமே, ரெண்டு கால்வாய் பக்கவாட்டில் இருந்துச்சு இல்லைங்களா, இந்த இரண்டுமே இதயம் போன்று செயல்படுகின்றன. ஒரு இதயம் என்ன பணியை செய்கிறதோ, எவ்வாறு செயல்படுகிறதோ அதை போன்றே இந்த இரண்டு கால்வாய்களும் செயல்படுகின்றன. ஆக மொத்தம் கடைசியில் ஒரு சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா 4 கால்வாய்களுமே, மொத்தம் 4 நீண்ட கால்வாய் இருக்கு இல்லைங்களா, அந்த 4 நீண்ட கால்வாய்களும் கீழ்ப்புறத்தில் 26வது கண்டத்தில் ஒன்றாக இணைகின்றன. எங்கெங்கேயோ ஏதோ இடத்துல அந்த 4 நீண்ட கால்வாய்களும் பரவி இருந்துச்சு, இதயம் போல் அது பரவி இருந்துச்சு. ஆனால் ஒரு சிறப்பம்சம் என்னென்னா 26வது கண்டம் இருக்குல்லையா, அட்டை உயிரினத்தின் 26வது கண்டத்தின் கீழ்ப்புறத்தில் பார்த்தீங்கன்னா இந்த 4 நீண்ட கால்வாய்களும் இணைந்து காணப்படுகிறது, ஒன்றாக இணைந்துள்ளது. சரிங்களா? ஸோ இது நம்மளுக்கு தெளிவாக தெரியணும். சரிங்களா? ஸோ நம்ம இப்போ இந்த மண் அட்டை உயிரினத்தினுடைய இரத்தோட்ட மண்டலம் அல்லது சுற்றோட்ட மண்டலம் முடிஞ்சது. தெளிவாக பாருங்கள், புத்தகத்தை நல்லா பாருங்கள். இந்த ஸ்கிரிப்டை வீண் பண்ணாமல் நல்லா ஹெட்டிங்கெல்லாம் எழுதி பாருங்கள். சில படம் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you, keep வாட்சிங்.